இன்றைக்கி நம்ம வெயில் காலத்தில் எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கிற தர்பூசணி பழத்தை தான் வாங்க வந்திருக்கோம். தர்பூசணியில் ஒரு மூணு விதமான ஜூஸ் போடலாம். ஸோ நல்ல தர்பூசணியாக பார்த்து வாங்குவோம். ஒரு தர்பூசணி எடுத்து அண்ணா எடை போடுனேன் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம அண்ணன் எடுத்து எடையை போட்டார். எடையை போட்டார். வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து தர்பூசணியை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம். தர்பூசணியை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வச்சு எப்படி ஜூஸ் போடலான்றதை பார்க்கலாம். தர்பூசணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஜூஸாக குடிக்க முடியலனாலும் பீஸாக கிடைச்சாலும் வாங்கி கட் பண்ணி சாப்பிட்ருங்க. நம்ம முதல் தர்பூசணி பழத்தை ரெண்டாக வெட்டிக்கலாம். வெட்டி ஜூஸ் போடுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதில் நிறையா விதை இருக்கும். ஸோ எல்லா விதையும் எடுக்க முடியாது. நம்ம ஜூஸை அடிச்சுட்டு அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸியான வழி. நம்ம தர்பூசணியில் இன்றைக்கி மூணு டைப், அதாவது மூணு விதமான ஜூஸ் ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நிறையா பொருள் வாங்கியிருக்கோம். ரொம்ப ஈஸியான பொருள் தான், எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். அந்த மூணு விதமான ஜூஸ் எப்படி பண்ண போகிறோன்றத சூப்பராக இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ செமையாக வரும். நீங்கள் எல்லோரும் வீட்டில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக அந்த மூணு விதமான ஜூஸையும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் விட்டமின் சி வந்து நிறையாவே இருக்குது. ஸோ தர்பூசணி வந்து விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷன் ஆக்டிவ் ஆகிறதுக்கான எல்லா விஷயமும் பிளட் சர்க்குலேஷனில் தான் நடக்கும். அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து தர்பூசணி சாப்பிட்றதுனால ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பைட்ரோ நியூட்ரிஷன் நிறையா இருக்குது இதில். பைட்ரோ நியூட்ரிஷன் நிறையா இருக்கிறதுனால உடலை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம பாடி பயங்கர ஆக்டிவாக பயங்கர சுறுசுறுப்பாக இருக்கலாம். அதே மாதிரி லாக்கோபின் வந்து இதில் நிறையா இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது. போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வாங்க இந்த ஜூஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி வாட்டர்மெலன்லேயே மூணு விதமான ஜூஸ் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ வாட்டர்மெலன் நம்ம ஓரளவுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம எப்பயும் போல் பவுல் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர்மெலன் நம்ம எடுத்து பவுலில் போட்டுடலாம். சும்மா ஒரு கிளாஸ் லெவலுக்கு தானே, ஸோ நார்மலாக போதும். வாட்டர்மெலனை ஃபுல்லாக போட்டுட்டு எப்பயும் போல் ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு சீலை வச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் மெத்தடு. ஃபஸ்ட் மெத்தடுக்கு வந்து மொதல் டைப் ஜூஸ். இதுக்கு வந்து நம்ம வாட்டர்மெலன் அடித்து வச்சிட்டோம். தென் அது கூட வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுத்துக்கலாம். கிளாஸ் எடுத்துகிட்டு ஸோ ஃபஸ்ட் டைப்பான ஜூஸுக்கு வந்து கிளாஸ், அதில் வந்து சப்ஜா சீடு ஊற வச்சு சப்ஜா சீடை ஃபில் பண்ணிக்கலாம். நாம் ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். ஃபில்ட்ரு பண்ண ஜூஸை வந்து சப்ஜா சீடோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் தேவைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் பிடிக்காதவங்க வந்து சுகர் ஆட் பண்ண வேணாம். நம்ம வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்து சப்ஜா சீட் போட்டு அதோட வந்து வாட்டர்மெலன் பியூராக தான் அடிச்சிருக்கோம். சில பேர் பனங்கல்கண்டு சேர்ப்பாங்க. பனங்கல்கண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட் டைப் ஆஃப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. So watermelon with sabja seed. நம்மளோட செகண்ட் டைப் ஜூஸுக்கு தேவைப்படுறது ஃபஸ்ட்டு இஞ்சி. இஞ்சி எப்பயும் போல் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப போட வேணாம், ஏன்னா நம்ம ஒரு கிளாஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒரு கிளாஸ்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டு வச்சுக்கலாம். அது போக நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி நெல்லிக்காய். ஸோ முழு நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ முழு நெல்லிக்காவை ஒரு நெல்லிக்காய் சும்மா சின்னதாக கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக தானே போட்டுக்கலாம். அது போக எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் நம்ம கட் பண்ணி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ஜூஸுக்கு வந்து தேவைப்படுற விஷயம் இந்த மூணு ஐட்டம் தான். நம்ம ரெண்டாவது ஜூஸ் இப்போ ரெடி பண்ணிடலாம். எப்பயும் போல் வாட்டர் மெலன் வந்து ஜாரில் லோட் பண்ணிடுவோம். ஆஸ் யூஷுவல் தான், எப்பயும் போல் வாட்டர் மெலன் லோட் பண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அந்த சீட்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக சீட்ஸ்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா சின்ன சின்னதாக இருக்கும். அதை நம்ம எல்லாத்தையும் உட்காந்து எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ வாட்டர் மெலன் எப்பயும் போல் லோட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் ஜார் க்ளோஸ் பண்ணி மிக்சியில் அடிச்சிருவோம். ஸோ சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் அடித்தாலே போதும், நம்மளோட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இன்னும் இஞ்சி, நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம் எப்படி சேர்க்கலான்றதை சொல்கிறேன். நம்ம ஃபில்ட்ரு பண்ண ஜூஸ் இப்போ நம்ம கைக்கு வந்துருச்சு, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்தை வச்சு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு வெட்டி வச்ச நெல்லிக்காய் ஒரு நாலு பீஸ், இஞ்சி ஒரு நாலு மூணு பீஸ் எடுத்து போட்டுட்டு அதையும் வந்து நம்ம ஒரு அடி அடித்து எடுத்துடலாம். ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது கூட சுகர் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எதுவுமே சுகர் ஆட் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிட்றோம். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ண செகண்ட் டைப் ஆஃப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணுறதுக்கு ஊற்றி வச்சிடலாம். ஸோ எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம், சீட்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ இப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நம்மளோட செகண்ட் டைப் ஆஃப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெண்டாவது ட்ரை பண்ண ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. லெமன் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு லெமன் அழகாக டெக்கரேஷன் வச்சு விட்றலாம். ஸோ நம்ம வாட்டர் மெலனில் ரெண்டு ஜூஸ் இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம். வாட்டர் மெலன்னா உங்களுக்கே தெரியும், வெயிலுக்கு ரொம்ப நல்லது, நிறையா நல்ல விஷயங்கள் இருக்குது, உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ நம்ம இப்போ மூணாவது லெவலான ஜூஸையும் ரெடி பண்ணிடலாம். நம்ம தேர்ட் டைப்பான ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். மூணாவது டைப் மூணாவது டைப்புக்கு நமக்கு தேவைப்படுறது புதினா. ஸோ புதினா மின்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ சூப்பரு, எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மின்ட் வந்து ரொம்ப மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும். நம்ம ஏற்கனவே போட்ட ஜூஸ்லேயும் அடிக்கடி மின்ட் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஸோ மின்ட் வந்து டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து உங்கள் மைண்டை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கும். ஸோ நம்ம மூணாவது போட போகிற ஜூஸில் வந்து கொஞ்சமாக மின்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
மூணாவது டைப் ஆஃப் ஜூஸையும் ரெடி பண்ண போகிறோம். எப்பயும் போல் வாட்டர்மெலன் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நீங்கள் ரெண்டு விதமான ஜூஸ் ட்ரை பண்ணதை பார்த்துருப்பீங்க, அதுவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று சொல்கிறேன், இந்த மாதிரி Watermelon Juice கண்டிப்பாக கடையிலையும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு நிறையா ரோட் சைட் ஷாப்பில் தான் வந்து Watermelon Juice போட்டு கொடுக்குறாங்க, ஜூஸ் கடையிலையுமே போட்டு கொடுக்குறாங்க. பட் இந்த மாதிரி மின்ட்டு போட்டு எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு பண்ணுறாங்களா அப்படின்னா தெரில, எனக்கு நான் பார்த்த வரைக்கும் தெரில. ஸோ நம்ம மூணாவது டைப் ஆஃப் ஜூஸுக்கு வாட்டர்மெலன் லோட் பண்ணிட்டோம். அதையும் மிக்சியில் வச்சு அடிச்சிடலாம். வாட்டர்மெலன் நிறையா லோட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டுக்கலாம். வாட்டர்மெலன் நல்லா ஜூஸாக ரெடி ஆயிடுச்சு. அது கூட நம்ம சொன்ன மாதிரி மின்ட்டை வந்து போட்டுடலாம். ஸோ ஒரு ஜூஸுக்கு சும்மா கொஞ்சோண்டு கையில் எடுத்த அளவுக்கு போடுங்க, போதும். மின்ட் வந்து அதோடய ஃப்ளேவரும் வாட்டர்மெலன் ஃப்ளேவரும் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாட்டர்மெலனில் மூணு விதமான ஜூஸ் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. இந்த ஜூஸை நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி மூணாவது டைப் ஆஃப் ஜூஸையும் ரெடி பண்ணிடலாம். நம்மளோட மூணாவது டைப் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம புதினா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நான் வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதில் வந்து லைட்டாக புதினா இலையை மேலே லைஸாக தூவி விட்டுடலாம். ஓகே, புதினா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மூணுமே எப்படி இருக்குன்றதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மூணு ஜூஸ் ட்ரை பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. மூணு ஜூஸும் எப்படி இருக்குன்றதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான், ஈஸியாகவே கிடைக்கும். நம்ம வாட்டர்மெலன் வந்துட்டு நீங்கள் நான் இன்றைக்கி எவ்வளோக்கு வாங்கினேன், ஒரு பழமே வந்து ஒரு எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். ஒரு லெமன் வாங்கியிருக்கோம், கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்திருக்கோம், கொஞ்சோண்டு புதினா எடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஸோ மூணு விதமாக நீங்கள் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு என்னடா ஜூஸ் குடிக்கலான்ற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தோணும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, love you all, bye.